இல்லாத கையில் மரக்கறி விற்க போகிறேன் நன்றி சொல்லி.
கத்தி இதுகள் தூக்கி வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷம் வரும்.
ரெண்டு வருஷம் இந்த கொட்டில் தான்.
ஓ,
எங்களினம் எப்பொழுதுதான் இந்த தடைகளில் இருந்து மீளப் போகின்றதோ அன்றுதான் அவர்களுக்கு ஒரு சுதந்திரமான வாழ்வு கிடைக்கும். என்றோ ஒரு நாள் எங்களுக்கு விடிவு வாராதா வாராதா என்று ஏங்கும் எங்கள் மக்களின் மனங்களை யார் அறிவார்? சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். kalaiyadi உதவும் கரங்கள் ஊடாக மீண்டும் ஒரு வாழ்வாதார உதவியிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நாங்கள் இன்று அம்பன் பகுதியிலே நின்று கொண்டிருக்கிறோம். அம்பன் பகுதியிலே ஒரு தாய் ஒருவர், அவரும் இன்னொரு தாயும் அவருடைய வயது வந்த தாயுடன் வசித்து வருகின்றார். அவருக்கான ஒரு மரக்கறி வியாபார கொட்டகை ஒன்றை அமைத்திருக்கிறோம். உண்மையில் பார்த்தால் தெரியும், இதில் தான் அவ இதுவரை காலமும் வியாபாரம் செய்த கொட்டகை. அந்த கொட்டகை இப்பொழுது நாங்கள் மாற்றி இருக்கிறோம். kalaiyadi உதவும் கரங்கள் ஊடாக இது மாற்றப்பட்டிருக்கின்றது. விஜயண்ணாவின் அந்த உண்மையில் பெருமனம் கொண்ட விஜயண்ணா அவர்கள் அவரின் எட்டாவது உதவி இது. அவர் தனது பிள்ளைகளின் பிறந்த நாளை முன்னிட்டுத்தான் இந்த உதவியை வழங்கியிருக்கிறார். சோயனா பதினான்காவது பிறந்த நாளிலும் லினூஸ் பத்தாவது பிறந்த நாள். லினூஸின் பிறந்த நாள் கடந்து விட்டது இந்த மாதம்தான். இப்பொழுது இன்று சோயனாவின் பிறந்த நாள். அவாவின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா பெறுமதியான உதவி வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்று அம்மா அம்மாண்ட மனசுல உண்மையில் ஒரு பூரிப்பான சந்தோஷம் தெரிகிறது முகத்திலே பார்க்கின்ற பொழுது. உண்மையில் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. காலையில் வந்த பொழுது அவ இன்று வியாபாரத்துக்கு வரவே இல்லை. காரணம் தன்னிடம் பணம் இல்லாததால் நாங்கள் உடனடியாகவே அவ எதிர்பார்க்காத அளவுக்கு நாங்கள் பணத்தை வழங்கி இந்த மரக்கறிகளை கொள்வனவு செய்து உடனடியாகவே இதை தூக்கி வந்து வாகனத்தில் ஏற்றி இன்று இங்கே வைத்துள்ளோம். அம்மா சொல்லுங்க, உங்கள் மனநிலை என்ன சொல்லுது? சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது?
இன்றைய நாள் எனக்கு நல்ல உங்களால் நல்ல புனிதமாக இருக்கிறது.
ம்
கஷ்டத்தில் தான் நான் வரவில்லை.
ம்
இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்னோட ஒரு சில காசும் இல்லாததால் வரவில்லை.
ம்
அதால் நீங்கள் வந்து எனக்கு இந்த நன்றியை செய்ததால் எனக்கு மனநல குளிர்ச்சியாக இருக்கிறது.
ம் அங்கே பின்னால் நிற்க பாருங்க வாக்கள் ரெண்டு பேரும் என்ன பிறந்த நாளில் தான் நாங்கள் இன்றைக்கு இதை வழங்கி வைக்கிறோம் உங்களுக்கு.
உங்களுக்கும் ஓ ஆ
மகள் அவா சோயனா விஜயண்ணான்னு சொல்லி அதில் அவர் இன்றைக்கு இது இன்றைக்கு அவற்றை எட்டாவது உதவி இது.
ஆ
அவற்றை பிள்ளைகள பிறந்த நாளுக்கு வருடா வருடம் அவர் இந்த உதவியெல்லாம் வழங்கி வாரார். இதே மாதிரி நாங்கள் பல கடைகளை எல்லாம் கட்டி கொடுத்துருக்கணும்.
மகிழ்ச்சியா மகிழ்ச்சியாக அவைகளுக்கு வாழ்த்துக்கள். அவைகளுக்கு நன்றி நன்றி.
ம் அந்த பிள்ளைகள் உங்களோட வாழ்த்தோடு இன்றைக்கு அது என் பிறந்த நாள் தானே, சந்தோஷம் உண்மையில் பெரியவர்கள் வாழ்த்துக்கின்ற
ஓ, அவ இந்த பிறந்த நாளுக்கு இன்றைக்கு எனக்கு நல்ல நன்றி, நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
ம்
அவைகள் இந்த முகம்தான் அவைகளுக்கு தெரியவில்லை.
ம் கட்டாயம் பார்ப்பேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு தெரிஞ்சு கொள்வேணும்.
செல்ல குட்டிகள் ஏதாண்டு அம்மம்மாவுக்கு இந்த உதவி நல்லதம்மாச்சி. வணக்கம்.
அப்போ உங்களுக்கு எப்படியம்மா சந்தோஷம் தானே?
எனக்கு நல்ல சந்தோஷம்.
ம்
உங்களுக்கும் நல்ல நன்றி.
ம் உண்மையில் நாங்கள் வீட்டை பார்த்து நீங்களும் அம்மாவும் தான் இருக்கிறீங்கள் இல்லையா?
ஓ, அவ வயசு போனவ தான், தொண்ணூறு தொண்ணூற்றஞ்சு வயசு ஆச்சுது.
வயது அம்மாவும் சொன்ன வயது என்ற பிள்ளை தானே. ம் ம்
அவ நான் தான் அவ பார்க்குறேன்.
ம்
மற்ற பிள்ளைகள் அவக்கு பிள்ளைகள் இருக்கினே, அவைகள் அந்த நேரத்துக்கு தான் வருகினேன்.
ம் ம் ம்
இப்போதைக்கு நான் தான் அவ வச்சு பார்க்குறேன். மற்றபடி எனக்கு ஒரு மகன் தான். அவர் ஒரு பொறுப்பில்லாத ஒரு பிள்ளையா போனார்.
ம் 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 நீங்கள் அவரை அப்பா இல்லாதாலும் செல்லமாக வளர்த்துட்டீர்கள்.
அதால தான் எனக்கு இப்படி ஒரு சோதனை. ஓ, அப்படி என்றால் அவர் பொறுப்பில்லாமல் இப்ப பாருங்க, இதே நேரத்தில் கூடவே அவர் இல்லை வீட்டில்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
இவள் வேலை செய்ய கூடவே நேற்று அவர் இல்லை.
ம் ம்
வெந்து வந்தார், வெந்து அப்படியே தண்டு போட்டார்.
ம் ம் ம்
அப்படி ஒரு ஒரு பலன் இல்லாத நானா போனேன் புருஷன் பிள்ளை இது.
சரி சரி. வாழ்க்கையில் எல்லாருக்கும் அப்படி கொடுப்பனவள்.
அதுக்காண்டி நீங்கள் அந்த பலனை நீங்கள் எனக்கு தந்ததுக்கு பலு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் நான்.
ம் சந்தோஷம் அம்மா.
சந்தோஷம்.
கட்டாயம் நீங்கள் இந்த கிடு கொட்டகையில் உண்மையாக நாங்கள் முதல் பார்த்த நேரம் குட்டியை நாங்களுக்கு உண்மையாக ஒரு படம் எடுத்து அனுப்பியிருந்த.
அதே அதுதான் என்ற புள்ள புள்ளமாயிருத்தான் குட்டி.
ம் ம்
குட்டி தான் எனக்கு இந்த நன்றியை அவர் உதவியை செய்திருக்கிறார். அவர் வந்து வந்து இதால நெடுகலும் போய்க்கல, நான் இதுல இருக்கிறதும் வாடுறது சூடுறது இதுகள் எல்லாத்தையும் பார்த்துருக்கு பார்த்து கொண்டு போயிருக்கிறார்.
ம்
இல்லையண்டா எனக்கு அவர் யாருண்டே தெரியாது.
ம் ம் ம்
அவர் வந்து இதுல பார்த்து என்னோட கதைச்சு என்னட்ட சாமான் வாங்கி இதன்னைக்குள்ள சரி அம்மா நான் உங்களுக்கு இப்படி ஒரு உதவியாக நான் செய்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லி இதண்டதால நான் அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொண்டேன். உங்களை எனக்கு யாரண்டு செய்யாததானே, அப்ப குட்டியால தான் உங்களை எனக்கு இப்ப தெரிய வேண்டி வருது.
ம் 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 ம்
உங்களுக்கு நீங்க உதவி செய்த ஐயாக்களுக்கும் குட்டிக்கும் நல்ல நன்றி, நல்ல நன்றி.
ம் ம் அதில் பார்த்தீங்க, அது அந்த kalaiyadi உதவுங்கிறாங்க நாங்கள் எழுதியிருக்கிறோம்.
நீங்க நல்லா
அவ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா வந்து இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் வந்து இவர் இந்த புள்ளியில அப்பா சோயனாம் லினுஸ் என்ற அப்பா வந்து இதோட எட்டாவது உதவியை அவர் செய்திருக்கிறார். ஆ இதே மாதிரி பல கடைகளை எல்லாம் கட்டி கொடுத்திருக்கிறார், கோழி பண்ணையெல்லாம் அமைச்சு கொடுத்திருக்கிறார்.
நான் சாகம் மட்டும் இதோலே நான் வயசு போன அம்மாவையும் பார்த்து கொண்டு நான் வாழ் வாழுறேன்.
ம் ம் சில நேரம் வருவினம், இப்போ வாரம் வாரம் அடுத்த மாதங்களில் வருவினம், வரைக்கும் உங்களை வந்து பார்க்கணும் நாங்கள் சொல்லி விடுறேன்.
ஆ சரி, நன்றி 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 நன்றி.
என்னம்மா கட்டாயம் இதோட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையணும்.
ஓ
முன்னேற்றம்ன்றதுக்கு அப்பாலும் கூட அம்மாவோட நீங்கள் இருக்கும் காலம் மட்டும் ஏதோ சந்தோஷமா இருந்தால் போதும்.
ஓ ஓ அவ்வளவும் எனக்கு நன்றி அம்மா.
ஏன் ம்
இது அதுதான் எனக்கு கவலை. நான் நான் எல்லா காலத்திலும் அம்மா என்ன செய்வாவோ, அவ இந்த காலமும் சாகிழமை உதவல் எல்லாத்தையும் சொல்லி அதுதானே.
ஆமாம் ஆமாம்,
நான் இல்லை என்றால் என் அம்மா அவ்வளவு கஷ்டப்படுவா. இப்போ அம்மா இல்லை என்றாலும் எனக்கும் கஷ்டம்தான். நான் தனிமையில இருக்கிறேன், நான் என்ன செய்கிறது?
கஷ்டம்.
அப்போ எல்லாத்தையும் ஏதோ இதில் இருந்து சும்மா ஏதோ அரை கிலோவோ கால் கிலோவோ ஏதோ கடன் என்றாலும் வாங்கி கொண்டு போய் அண்டண்டாடு நான் இந்த தொழிலை செய்ததா செய்ததால் நான் இப்படி இருந்ததால் நீங்களும் இந்த உதவியை எனக்கு நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள்.
ம் ம் செய்தது தான்.
அதுக்கு உங்களுக்கு நன்றி. முதல்
உண்மையில் உங்களுடைய தொழில் விசுவாசம் உங்களை காப்பாற்றி இருக்கிறது. ஏதோ
இந்த தொழில் நான் கடன் பட்டோ இல்லைன்னு சொன்னால் நான் இதண்டோ இது இது நான் பிறந்த காலத்தில் இருந்தே இதுதான் இந்த வாழ்க்கை.
ம்
கடனும் கடனைப்படுவன், பிந்து இதால் உழைச்சி நாங்களும் சாப்பிட்றது, கடனை கொடுக்கறது, இப்படியே இந்த வாழ்க்கை இப்படித்தான். எனக்கு ஒரு தற்ற உதவியுமே எனக்கு இல்லை.
ம் ம்
ஒரு ஒரு பிள்ளைய பற்றி தான் நான் தான் அதை நான் தான் வளர்த்து தண்டது. ஆனால் அவராலேயே எனக்கு ஒரு பத்து ரூபா காசு வராது.
ம்
அப்படியாக நான் தான் இவ்வளோ குடிசை வாங்கினேன் என்ன, சவுக்காரம் பண்ணினேன் என்ன, இல்லைன்னு சொன்னால் போய் சாப்பாடுப்பான். அப்படியே அதை கொடுத்து சாப்பிட்டு ரெண்டு பேருமாக இருக்க வேண்டியதுதான். மற்றும்படி எங்களுக்கு யாராலேயும் எங்களுக்கு ஒரு உதவியுமே இல்லை. என் ஆக்கள் எல்லாம் இவ்வளவோ பேர் வெளிநாடுகளில் எல்லாம் இருக்கிறேன். என் அம்மா என் சொந்தக்காரர் அவைகள் எல்லாம் அவைகள் எங்களை திரும்பியே பார்க்கிறேன்.
சரி, பரவாயில்லை. ஏதோ ஒரு மாற்றம் கிடைச்சிருக்கு தானே அம்மா, அதை விட்டு நாங்கள் சந்தோஷப்படுவோம் இல்லையா?
நான் கடவுளைத்தான் கடவுள் மாதிரி நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் இங்கே என்ன காப்பாற்றி இருக்கிறீர்கள், அதுக்கு நல்ல நன்றி ஐயா. அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி அம்மா, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி. வந்து தந்தவன தம்பி
இல்லை,
இது இது
ஆ, எல்லாம் கொண்டு வந்தவருக்கு இந்த அடக்கு. ஆ
அரை கிலோ வாங்க கொண்டு வைக்கும்.
எனக்கு உயர்த்தி கட்டி விட்டுட்டேனே, அதுதான்
சரி, அப்படி வெட்டலாம்.
வந்து என்ன செய்யற மஞ்சிக்காக வந்து
வெட்டு தம்பிஞ்சோ ஒரு வாழை சீப்பொண்டு வெட்டி கொடுத்து விடவா கதால் வெட்டு இல்லை.
அரை கிலோ வாங்க வேணும் இப்போதைக்கு.
அந்த இங்கே ஐயா இது வேணும் இது அண்ணன்
ஆ
இது கண்ட மற்ற கத்தி வச்சிருக்கிறேன்னு அது
இந்த மகன் நிற்கிறான்டா இதுல
கணக்கை விட்டு என்ன போடுறது?
அந்த கொழுவி கட்டியோ அந்த கொழுகுற கத்தி.
இதில் உழைக்கிறான்.
ஆ,
ஆ
ஆ
இதுல
கணக்கை விட்டு என்ன போடுறது? அரை கிலோ எனக்கு.
ஆ
இவன் நிற்கிறான்டா.
வண்டி இதில் வைப்போம்மா.
அவன் இதுல இருந்து ஹெல்ப் பண்ணினா அஞ்சூறுரூவா கொடுப்பான்
இல்லை
ஒரு சீப்பை
நினைக்கிறேன்.
இல்லை, உண்மையாக ஒரு
வட்டி தாங்கோ.
ஓ
அவன் அவன் செஞ்சு உதவி போய் சாமான் எடுத்து வந்து கொடுத்து கொண்டு வந்து கொடுத்து செய்தான்னு சொன்னால்
செய்கிறேன்டா சாமான் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாலே காணும் போனோம்.
ம் நீ அதை எடுத்து கொடுங்க, நான் வெட்டித்தரேன்.
என்ன பாருங்க, முடிய கொண்டு போய் ஒரு வாகனத்தில் சாமானை எடுத்து கொடுத்து
நல்ல ஒரு
அரை கிலோ நாலு வாழைப்பழம் தான் நிற்கும் போடுறது.
அரை கிலோ விதாரா?
ஆ, ஒரு கிலோ கொண்டு.
மாமி ஒரு கிலோ வேண்டாம் வேண்டாம், சரி நாளைக்கு நீ வேண்டும்.
ம் இல்லை, ஒன்றும் நான் கடவுள் என்றால் அப்படி செய்யக்கூடாது.
ம்
இது சோதி இல்லை,
ம்
நான் அங்கேருந்து ஊர் முட்டை உடனே கொடுத்துருந்தேன்.
இது சோதி இல்லை. இந்த இதில் கேள்வி
ஆ
கொடுத்துட்டு அம்மா தருவா காசு ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுப்பா அம்மா.
இதுல வெக்கதான்.
நான் நாற்பத்தஞ்சு ரூபா கொடுப்பேன். இப்போ கருவாடு அன்றைக்கு கொண்டு கொடுத்தான் பேக் பண்ணி
நல்லா காற்று விழுகுது,
ஓ காற்று வேறு.
வெளிநாட்டுக்காரருக்கு அனுப்புகிறேன்
முட்டை
ஆ
கொண்டு வந்து கொடுத்தான். ஆயிரத்தி நானூறுரூவா
இது சுரந்து விட்டா கண்டி காற்று வேறு.
காற்று வருது.
கருவாடு, ஆயிரம் ரூபா தினச்சரி, நானூறுரூவா நீ வீட்டில் இடனே இல்லாங்க வந்து கொடுத்தேன்.
முட்டை
கொண்டு வந்து பேக்கிங் பண்ணி என்ன அடித்து கொண்டு வந்து கொடுத்தேன். அம்மா கொடுத்து கொடுத்துருப்பா ஒரு வைக்கிறது ரெண்டு வைக்கிறது தந்தேன்.
இங்கே வந்தா ரெண்டு மூணு ஜாமான்.
பத்தாப்பழம், வாழைப்பழம், கறிவேப்பிலை, பைத்தங்காய்,
என்ன கணக்கு இல்லையா? என்ன கணக்கு?
இல்லை இல்லை, இது சரி.
தேசிக்காய், வெங்காயம், கத்தரிக்காய்,
ஓ இல்லை, அங்கே பழைய கணக்கு ஒன்றும் இல்லை.
ஓ ஓ.
பச்சை மிளகாய், முட்டை, ஜம்புக்காய், பப்பாசி, இவ்வளோ பொருளும் இருக்கு. அம்மா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்? எங்கே தனியாக தான் இருக்கிறீங்களோ?
பிள்ளைய பிள்ளையோடான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
மூத்த பிள்ளை அவன் பார்க்கல.
ஆ ஆ ஆ ஆ
ஓ தம்பி ஒரு ஆள், அது தூரத்தில்.
தூரத்தில் இருக்கு.
ம்
அப்போ இவ தான் உங்களை வச்சு பார்க்குறா?
இவவும் தமக்கு இவ மூன்றாவது ரெண்டாவது அதில் இருக்கிறா.
ஆ ம் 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 ஆ இருக்கிறது உதவி இல்லை என்றால்.
அவன் பாப்பா, இவவும் பாப்பா. இவதான் கூடுதலாக இருக்கிறது, உதவி இல்லை இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ இவ என்ன தொழில்? இந்த மரக்கறி வியாபாரத்தோடு தான்?
மரக்கரை வியாபாரம் முந்தியெல்லாம் இந்த வெயில் வழியை திரிஞ்சவ பெரியனை விட்டுட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போதான் அவள் இல்லாத இல்லாத கையில் மரக்கறி விற்க போகிறேன்னு சொல்லி ஆக்களை பிடிச்சா ஒரு கொட்டில் போட்டுட்டு அதில் இருந்து விற்றது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் இருந்து விற்று ஆடம் ரெண்டு மாடு ரெண்டு அப்படியே சீரழிவுகள் கணக்க அப்படியாக கடவுளை நூறா கடவுள்களை நொந்து தான் இப்போ நீங்கள் கடவுளாக இப்போ இறங்கி விட்டீங்க
ஆ ஆ ம் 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 ம்
பார்த்தீங்களா ஐயா?
ஓ ஓ
ம் அப்படித்தான் என்ன செய்வோம், துணியாக இவ ஆ
ஆ ஆ ஆ அப்போ உங்களோட கணவர் கடந்த இறந்த கனகாலமும்?
ஆ இப்போ இருபத்தஞ்சி ரூபா வருஷம் வரும்.
ஆ அப்போ நீங்கள் தான் இவையிலையும் வளர்த்துருக்கிறீங்க.
ஓ ஓ இதுகளை வளர்த்து வாழாக்கி மனிதராக்கி இதுகளை தனி குடியாக்கினாலும் நான் தான் ஐயா. என்ன செய்வேன்?
ஆ ஆ அதுதான் அதுதான்.
ம் எந்த மனுஷனும் நேரத்தோடு போட்டேன்.
ஆ
அதுவும் கண் கட்டு பெரிய பாடுபட்டு தான் போனது.
ம்
ஓ தந்து இருந்து பார்த்து அப்படியே இருக்கிறோம் ஐயா. என்ன செய்வோம் இப்போ? அங்களா அது கையெழுத்தா கும்பிட்டு கும்பிட்ட கடவுள் இப்போ உங்களை கொண்டு வந்து கடவுளாக விட்டுக்கிறேன்.
ம் ஓ
ஆ ஆ இனி என்னென்றாலும் எனக்கும் பூங்காலம் கிட்டி கிட்டி கொண்டு வந்துட்டு அப்போ.
இதுதான் அக்கா ஆரம்பகால சொத்து.
இதுதான் என்ற இதுதான் என்ற முதலாவது.
எவ்வளோ காலமாக இதில் தொழில் செய்திருக்கிறீங்க?
இப்போ ஒரு ரெண்டு வருஷம் வரும்.
ரெண்டு வருஷம் இந்த கொட்டில் தான்.
ஓ,
ஆ ஆ ஆ
ரெண்டு வருஷம் இதுக்கு முதல்ல நெல்லியடியில இருந்து செய்தேன் நான்.
ம் ம் ம்
அங்கே நெல்லியடி சந்தையில தான் முதல் ஆரம்பம் என்ற வாழ்க்கையே அங்கே.
ம் அம்மா அம்மா வாழைப்பழத்துக்கு வந்துட்டு.
எல்லோர் வாழ்வும் பூத்திடவே வேருக்கு நீராய் இருந்திடுவோம் நாம். நல்லதை செய்தம் வாழ்வினிலே நன்மையால் என்றும் உயர்ந்திடுவோம். எல்லோர் வாழ்வும் பூத்திடவே வேருக்கு நீராய் இருந்திடுவோம் நாம். நல்லதை செய்தம் வாழ்வினிலே நன்மையால் என்றும் உயர்ந்திடுவோம். ஊரின் உறவாயிருந்து உதவும் தானே மருந்து. ஊரின் உறவாயிருந்து உதவும் தானே மருந்து. பேரை புகழை மறந்து அறப்பணிகள் செய்வோம் விரைந்து. எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம் ஏமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம். நலிந்தவர் வாழ வேண்டி நற்பணியாற்றும் குழுமம் இங்கே வலிந்து போய் எல்லோருக்கும் உதவும் பணிப்புலம் மக்கள் இதயம். kalaiyadi இணையம் கரங்கொடுக்கும் இணையம் எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம் ஏமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம்.